உண்மைக்கு சாட்சிகளாய் வாழ்வோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்ற இயேசுவின் வார்த்தையை நாம் வாழ முயற்சி எடுக்க வேண்டும். நீதிக்கான வழியில் வாழ கிறிஸ்தவர்கள் நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். எது உண்மை, எது நீதி, எது சமத்துவம்? நாம் ஒருவரை முழு மனதோடு ஏற்றுக்கொள்வதும் எல்லாரும் சமம் என்ற மனநிலையோடு அணுகுவதும் ஆகும். பிரிவுகளை களைந்து ஏற்றத்தாழ்வுகளுக்கு இடம் கொடுக்காமல் எல்லாரையும் முழு மனித உணர்வோடு காண்பதாகும். ஆகவே நம்முடைய வாழ்வில் உண்மைக்கு சாட்சியாக, நீதிக்கு துணைபுரியும் மனிதராக சமூகத்தில் சக மனிதருக்கு கொடுக்க வேண்டிய சுதந்திரத்தை கொடுத்து சுயநலம் இல்லாத வாழ்வை வாழ வேண்டும். பணம், அந்தஸ்து, பொருளாதாரத்தில் எங்கெல்லாம் நீதி உண்மை மறுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் எதிர்த்து நின்று இயேசுவின் சாட்சிகளாய் வாழ முயற்சிப்போம். கிறிஸ்துவை பிரதிபலிப்போம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.